வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. அறுபத்தி ஆறு அடி நீளமும் முப்பத்தி மூணு அடி அகலம் இருக்கிற சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம்லாம் சின்ன சின்ன பீம், அதாவது ஏழுக்கு நாலு ஏழுக்கு அஞ்சு இருக்கிற கன்சல்ட்டு, முக்கால் முக்கால் பீம்லாம் கன்சல்ட்டு போட்டு காங்கிரீட் போட்டு நம்ம செவுரு பத்தடி மட்டும் கட்டிட்டோம். அப்படியே இந்த பக்கம் அப்படியே போர்ட்டிகோ ஏரியாவில் ரெண்டு அடி உயரம் இருக்கிற மாதிரி பீமு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு அடி உயரம் இருக்கிற பீமு. அதில் வந்து பால்கனி வெளியில் நாலு அடி நீட்டுறோம், போர்ட்டிகோவில் வந்து சாரில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எப்படி கம்பி போடலாம், அந்த பால்கனி நாலு அடி வெளியே நீட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊக்கடிச்சு துப்பாக்கி ராடு மாதிரி அடித்து போடலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த பகுதியெலாம் பத்தடி மட்டம் கட்டியாச்சு, ஏழு மட்டம் போட்டு. அப்படியே இந்த பக்கம் போர்ட்டிகோ பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழுக்கு பதினாறு போர்ட்டிகோ. அதில் இன்னும் முன்னாடி ஒரு எட்டு அடிக்கு இருபது அடி இருபத்தோரு அடி சிட் அவுட்டு. இந்த போர்ட்டிகோவிலேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த போர்ட்டிகோவிலேருந்து வெளியில் நாலு அடி இதே மாதிரி பால்கனி ஃபுல்லாக இந்த பக்கம் ஒரு முப்பத்தி மூணு அடி நீளமும், அப்படியே இந்த பக்கம் வடக்கு பக்கம் முப்பத்தி மூணு அடி, இந்த பக்கம் ஒரு நாற்பது நீளத்துக்கு வெளியில் நாலு அடி வெளியே இழுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா கம்பி என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி ஓப்பன். இதில் டாப்பில் மூணு ராடு பதினாறு எம்எம், அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டு ராடு பதினாறு எம்எம், பாட்டத்தில் டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா மூணு ராடு டுவெண்ட்டி எம்எம் மூணு ராடு போட்டிருக்கோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசர் பிட்டு இந்த மாதிரி ஒரு எட்டு இன்ச்சு வர மாதிரி பேசர் பிட்டு வச்சு ரெண்டு சைட்லேயும் ரெண்டு இருபது எம்எம், சென்டரில் ஒரு பதினாறு எம்எம் கொடுத்துருக்கோம். அதாவது பாட்டத்தில் ஆறு ராடு பேசர் பிட்டு வச்சு சைடில் ரெண்டு ராடு, டாப்பில் மூணு ராடு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த நாலு அடி இருக்கக்கூடிய வெளியில் இது நாலு அடி இருக்குது. இங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு அடி வரைக்கும் டென்னம் ஊக்கடிச்சு போட்டிருக்கோம் சிங்கிளும். இங்கேருந்து ரெண்டு அடிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பெண்டாகி ஊக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஊக்கு அப்படியே பெண்டாகி அந்த ஊக்கு பெண்டாகி கீழே வந்துடும். ரெண்டு அடி வரைக்கும் இந்த இந்த இடத்து வரைக்கும் வந்துடும், இந்த இடத்து வரைக்கும் ஊக்கு வந்துடும். இந்த பக்கம் மேல் டாப் ரோடு பார்த்தீங்கன்னா அப்படி போய் அந்த ஊக்கில் போய் அங்கே போய் பெண்டாகி அந்த பெண்ட் அப்படியே கீழே வந்து அப்படி துப்பாக்கி மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா ராடு, அது மாதிரி போட்டிருக்கோம். அந்த பக்கம் போர்ட்டிகோ ஓப்பன் கீழே, அதனால் அந்த மாதிரி போட்டிருக்கோம். இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே செவுரு தான் ஃபுல்லாகவே நம்ம வால் வந்துடுது. அதனால் டாப்பில் மூணு ராடு பதினாறு எம்எம், அதே மாதிரி பாட்டத்தில் மூணு ராடு பதினாறு எம்எம் போட்டேன். இதில் அந்த ராடு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீழே அப்படியே துப்பாக்கி ராடு மாதிரி பெண்ட் அடித்து இந்த கார்னரில் பெண்ட் இருக்கும். அப்படியே ஒரே கம்பியை அப்படியே ஃபுல்லாக இப்படி வளைச்சி எடுத்துகிட்டு வந்து டாப்புலேருந்து மேலே இங்கே வந்துடுது. அதே மாதிரி இந்த பாட்டத்து ராடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த பாட்டத்து ராடு இங்கே வரைக்கும் போயிடுது. இதில் அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு ஃபேஸிங் வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்குது தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓரத்தில் மட்டும் அந்த ரெண்டு அடிக்கு மட்டும் அஞ்சு இன்ச்சு ஃபேஸிங்கு, அந்த அவுட்டரில் இருக்கிறது ரெண்டு அடிக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு ஃபேஸிங் ஒரு மாதிரியும் துருவ வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமு, பாத்ரூமுக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமு. இதில் ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு பேசிங் இருக்கிற மாதிரி ten mm to ten mm போட்டுருக்கிறோம். இது வந்து அஞ்சுக்கு அஞ்சு ஓப்பனு. கீழே ட்ரெஸ்ஸிங் ஏரியா வந்து அஞ்சுக்கு அஞ்சு. அது அப்படியே பத்தம் பத்தம் போட்டுவிட்டு அப்படியே ஃபுல்லாக காங்கிரீட் போடுற மாதிரி மேலே வந்து அட்டாளி மாதிரி ஜாமான் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இங்கே இந்த வால் நெட்டு வால் இது இது வடக்கு பக்கம் வாயு மூலை ஓரம். அது இந்த வால் எப்படி வருதுன்னா இந்த பீம் அப்படியே வந்து அந்த பீமு பில்லர்லேருந்து அப்படியே நாலு அடிக்கு அந்த கன்சல்ட்டு ஆறு ராடு அப்படியே வெளியில் வந்துடுது. உள்ளே கிங் அடிச்சு போட்டு அந்த ஆறு ராடு அப்படியே வெளியில் கொண்டு வந்துடும், பால்கனியை தாங்கி பிடிக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து அப்படியே பால்கனி தாங்கி பிடிக்கிற மாதிரி அந்த ராடு அப்படியே பாட்டத்து ராடு டாப் ராடு ரெண்டுமே இங்கே வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வந்துடுது. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வெளியில் வருதோ அதெல்லாம் டாப் ராடு பேசல் பிட் ராடு வெளியில் கொண்டு வந்துட்டோம்.
நான் இது நாலு எல்லாம் கலந்துட்டாங்கல்ல, நாங்கள் எல்லா லோடுக்குமே மேலே தான்.
இந்த காங்கிரட்டோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒம்பது சட்டி எம்சாண்டும் பதிமூணு சட்டி ஜல்லியும் போட்டு காங்கிரட்டு போட்டிருக்கிறோம். அந்த காங்கிரட்டு பார்த்தீங்கன்னா எப்படி போஸ்ட்டில் பேக் பண்ணுறோம் அப்படி பாருங்கள். காங்கிரட்டு போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அப்படி காங்கிரட்டு கொட்டினா தண்ணியாட்டம் ஓடக்கூடாது. சும்மா பிரிஞ்சு அது பாட்டு தண்ணியாட்டம் ஓடும். அது மாதிரி தண்ணியாட்டம் ஓடக்கூடாது. காங்கிரட்டு கொட்டினீங்க அப்படின்னா அப்படியே பேக்கிங்கும் பக்காவாகணும், தயிராட்டம் அப்படியே நிற்கணும் காங்கிரட்டு. அதான் வந்து காங்கிரட்டோட ஸ்ட்ரென்த் அதுலேயே இருக்கும். சும்மா தண்ணி போட்டோன்னே அப்படியே தண்ணி மாதிரி ஓடிச்சு அப்படின்னா அந்த காங்கிரட்டோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரட்டு அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. குத்துவிட்ட பின்னாடி கலவையெல்லாம் நல்லா பில்லருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பக்காவாக பேக்கிங்காக இருக்கும். இது மாதிரி குத்திவிட்ட பின்னாடி இந்த பீம் ஓரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலரை இன்ச்சு வர மாதிரியும் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு ஏறி இருக்கிற மாதிரியும். இந்த பக்கம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இந்த ரன்னர் ஹைட்டு, ரன்னரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நாலு இன்ச்சு தான் வரும். இந்த நாலு இன்ச்சு வர மாதிரி இது அப்படியே மட்டம் போட்டுடணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பில்லர் பக்கம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நாலரை இன்ச்சு வர மாதிரி காங்கிரட்டு போட்டோம் அப்படின்னா அப்படியே பரப்பு மட்டமாயிரும். காங்கிரட்டு போடுறப்ப இந்த மாதிரி ஒயரிங்கு பைப்பு ஸ்பாட் லைட் வர மாதிரி ஸ்பாட் லைட்டு பைப்பு. அப்புறம் வெளியில் ஏதாச்சும் பந்தலுக்கு இது போடுற மாதிரி இந்த மாதிரி ஊக்கு, இந்த மாதிரி ஊக்கு வச்சிட்டோம்னா வெளியில் ஏதாச்சும் நாளைக்கு பந்தலுக்கு இது ஏதாவது போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊக்கு வச்சிடலாம். வச்சுட்டு எல்லாமே உங்களுக்கு ஒயரிங் லைனும் பக்காவாக போட்டுடணும். போட்டோம்னா நமக்கு வேலை கொஞ்சம் சுலபமாக முடியும். ஒரு நாள் தான் போட்டோம்.
அப்படியே இந்த கிழக்கு பக்கத்தில் நாலு அடி அகலம் மத்தியானம் ஒரு மணிக்கெலாம் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாலடி அகலத்துக்கு ஃபுல்லாக போட்டோம். அப்படியே இந்த பக்கம் வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கிரீட் போட்டே இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இந்த கடைசி வரைக்கும் போட்டோம் அப்படின்னா சைடு விட்டுட்டு காங்கிரீட் போட்டுடலாம். இந்த பக்கம் அப்படியே நாலு அடிக்கு பால்கனி அப்படியே காங்கிரீட் போட்டாச்சு. இந்த பக்கம் சன்சைடு ஏழு அடி மட்டத்தில். இந்த பக்கம் அப்படியே நாலு அடிக்கு ஒரு நாற்பது நீளத்துக்கு காங்கிரீட் போட்டோம். போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே சட்டரை ஒட்டி விட்டோம். ஒரு ஒன்றரை அடி பாக்ஸ் உள்பக்கம் ஒட்டி விட்டோம். உள்பக்கம் ஒட்டி அந்த பீமோட ரெண்டு அடி ஹைட்டுக்கு உள்பக்கம் அப்படியே காங்கிரீட் போட போகிறோம். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா நெட்டாக லைன் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் சட்டரை வச்சு கட்டிட்டு இருக்கிறோம் அந்த சைடு வரைக்கும். பலகை வச்சு கட்டுறோம் அப்படின்னா பிதுங்கும், பீஸ் பண்ணிக்கிட்டு வரோம், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். நல்லா ஒரு சீட்டி வச்சு ஒட்டி விட்டோம் அப்படின்னா அப்படி பல மாட்டம் இருக்கும் சைடு.
ராங்கில் சாப்பிட்டுக்கிறீங்க. ஓகே. ஆ, ஏன் மிரட்டுனீங்க?
இந்த ஏழு அடி மட்டும் பீம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சு மேலே செவர் கட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரெண்டு அடி பீம் ஃபுல்லாக போட்டு செவர் கட்டி இந்த பக்கம் வேலை முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு நாற்பத்தி நாலு அடி நீளம், நாலு அடி வெளியில் இழுத்துருக்கோம். அதில் எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஈசானி மூலை கார்னரு இந்த பக்கம் நாலு அடி, அதே மாதிரி கிழக்கு பக்கம் நாலு அடி, வடக்கு பக்கம் நாலு அடி. இதுலேயும் முழுசாக அப்படியே வடக்கு பக்கம் ஃபுல்லாக இழுத்தது. முழுசாக வேலை முடிஞ்சிருச்சு. இல்லை மேலே வரியும் போட்டாச்சு போர்ட்டிகோ சைடில். இந்த பக்கம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. மேலே செவுரு கட்டிட்டு மேலே அப்படியே சென்ட்ரிங் அடிச்சிட்டு இருக்கணும் இந்த பக்கம். அடுத்தது அந்த சென்ட்ரிங் எந்த மாதிரி அடிக்கிறோம் என்னங்கிறத பற்றி, பீம் எப்படி கட்டிருக்கிறோம், பரப்புக்கு ராடு எப்படி கட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது போர்ட்டிகோ உள்ள பதினேழுக்கு பதினாறு போர்ட்டிகோட உள்பக்கம் சைடு ஒட்டின பின்னாடி சுவர் போட்ட பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.